அதுதான் என் பொந்த நாள் நான் நல்லா செலிப்ரேட் பண்ண போறேன் இப்ப பூஜா அபிஷேகம் பண்ணி அன்னதானம் பண்ண போறேன் அதுக்கப்புறம் நான் கௌஷால போய் கொஞ்சம் அக்ஷய திருப்தியா இருக்கு அண்ட் ஐ வில் கோ டு கவு சாலா அங்கே கூட நான் கொஞ்சம் அன்னதானம் பண்ண போறேன் அவ்வளவுதான் அதுக்காக நன்றி ஓகே கேக்குதா எல்லாருக்கு இன்னைக்கு நான் ஸ்பெஷலி ஜஸ்ட் என் பிறந்த நாளுக்காக தான் இங்க இருக்கேன் பொலிட்டிக்கல் பிரச்சாரத்துக்காக நான் எதுவுமே இப்போ பேச மாட்டேன் ஜஸ்ட் நான் இங்க ஸ்பெஷலி என் பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம் அது மகாலட்சுமியோட சின்னம் அக்ஷய திரு என்னைய அக்ஷய திருத்த என்ன மகாலட்சுமியோட சின்னம் நீங்க பாருங்க எப்பவுமே மகாலட்சுமி கண்டிப்பா அவர்கிட்ட ஒரு தாமரை இருக்கும் அதுதான் என் கையில நான் இப்பதான் நேத்துக்குதான் தெலுங்கானா ஆந்திர பிரதேஷ் எல்லாம் எல்லாம் ஒரு பத்து நாள் அங்கே இருக்கேன் நேற்றுக்கு மத்தியானத்துக்கு தான் நான் வந்த பர்தேக்காகு சோ இதுக்கு அப்புறம் கூட நான் இதுக்கு அப்புறம் கூட நான் வேற ஸ்டேஜ் கூட போக போறேன் ஒடிசா போக போற டெல்லி அதுக்கப்புறம் பிளான் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ நிறைய இன்னொரு ஒரு மாசம் நிறைய வேலை இருக்கு பிஜேபி கண்டிப்பா மெஜாரிட்டிலே வரும் நம்ம நாட்டில் எல்லா இடம்ல பிஜேபி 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 தான் இருக்கு தேங்க்யூ நன்றி பல பெண்கள் என்ன தெரிவிக்கிறீங்களா என்ன பெண்கள்

இது எல்லாம் கேள்வி நீங்க எனக்கு கேட்க போகாது என் தலைவருக்கு கேட்கணும் அவர்தான் பெரிய பெரியா அவருக்கு ஒரு எல்லாம் இருக்கு